Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான ப்ளூ லாக் சீசன் 2 எபிசோட் 3 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ஒரு எபிசோடில் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதையுமே எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். பட் சில விஷயங்களை கொஞ்சம் பார்த்தே புரிஞ்சுக்கிட ட்ரை பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிகிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Blue Lock season 2 episode 3. Hero வந்து பாலை ரீன் கிட்ட பாஸ் பண்ணலான்னு போறான். அது என்னோட பால் அப்படின்னு சொல்லி ஷீட்டை வந்து அந்த பாலை பிடுங்குங்கிற பேர்ல பால் ஆப்போசிட் டீம் கிட்ட போயிருது. ஆப்போசிட் டீமும் கோலை போட்டுருந்தாங்க. ரெண்டு டாப் பிளேயர்ஸுமே ஒரே மாதிரி பாலை ரீட் பண்ணதுனால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு. ஸோ ஈவன் அவங்க டாப் 2 பிளேயர்ஸாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள கம்பேட்டபிலிட்டி இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கும் போது தான் நம்ம ஹீரோக்கு புதுசாக ஒரு ஐடியா வருது. இதை நான் எனக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கிடலாம், இதுதான் அந்த மிஸ்ஸிங் பீஸ், இதை நான் எனக்கு அட்வான்டேஜாக எடுத்துக்கிடணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். கைஸ் ஃபைட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த நானசே வந்து இவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இந்த மாதிரி பிளேயர்ஸ்ல உண்மையிலேயே ஒரு டீம்ல கோஎக்ஸிஸ்ட் ஆக முடியுமா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். உன்னை கொன்று வேண்டான்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி திட்டிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல என்னால மட்டும் யூனிக்கா என்ன பண்ண முடியும், என்னோட ஒர்த்தை நான் இந்த டீமுக்கு ப்ரூவ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி இங்க நம்ம ஹீரோ வந்து யோசிச்சுட்டு இருக்கான். ரெண்டா வந்து ஓட்டையா பிளாக் பண்ணுவோம், இப்போ என்ன பண்ணணும்னு அவங்க யோசிச்சா என் கிட்ட பாஸ் பண்ண டக்குன்னு நம்ம ஹீரோ அவங்கள தாண்டி போறான். பட் நான் உன்னை விட மாட்டேன் காரிசும் நம்ம ஹீரோ வந்து பிளாக் பண்ணவும் நானும் சரி நம்மளும் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டக்குன்னு அவனும் களத்துல இறங்குறான். அந்த டாப் 2 பிளேயர்ஸ் என்ன பண்றாங்கிறது எனக்கு புரியல. பட் ஆனா ஈசகிக்கு நான் என்ன பண்ணணுங்கிறது புரியுது. நான் அவனுக்கு இந்த இடத்துல தேவைன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் நானும் சரி டக்குன்னு அந்த இடத்துல வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ண வந்திருக்கான். ஸோ here இப்போ பாலை பாஸ் பண்றதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. யார்கிட்ட பாஸ் பண்ண போறானோ டிஸ்ட்ராக்ட் ஆகிற டயத்துல டக்குன்னு நம்ம ஹீரோ எல்லாத்தையும் டேஷ் பண்ணி பாலை நம்ம ஹீரோ வாங்கிட்டு போயிருந்தான். சீக்கிரம் கண்டிப்பா குறுக்கால வந்துருவான். நான் என்னோட ஷூட்டிங் ரேஞ்ச்லயும் இல்ல, என்ன வேற தடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ பார்த்தா டக்குன்னு ஷீண்டோ அந்த இடத்துக்கு வரான். ஷீண்டோட பாஸ் பண்ணி நம்ம ஹீரோவை கோல் போட்டலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ பிளான் போட்டா அந்த பொசிஷன்ல இருந்துட்டு ஷீண்டோவே டேரக்டா கோலை போட்டுருதான். பனானா ஸ்பின்னிங் ஷாட்டா இந்த ஷீண்டோ உண்மையிலேயே வேற லெவல் அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். ஸோ பெனல்ட்டி ஏரியால ஷீண்டோ இருந்தா அவனால எப்படி வேணாலும் கோல் போட முடியும். இவங்க கோல் போட ஒரு சுச்சுவேஷன் பாசிபிளா இருந்தது காரணம் நானசே உள்ள வந்ததுதான். ஈஸிக்கு இதே மாதிரியே நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நானசே சொல்றேன். இல்லையே நீ பண்றது மட்டும் தான் என்னால புரிஞ்சுக்கிட முடியுது. ஸோ நம்ம டீம் அப் பண்ணி ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு நானசே சொல்றான். இந்த காரிசுவை மட்டும் எப்படியாச்சும் தாண்டிட்டோம்னா நான் என் கோலை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஈசகி ஓவரால்லாம் திங்க் பண்ணாத, அவன் இருக்கிறதுலே வீக்கஸ்ட் பிளேயர் தான் டார்கெட் பண்ணுவான். முடிஞ்சா என் கிட்ட மோதி பாரு. ரீன் வந்து காரிசு கிட்ட மோத வரான். நம்ம ஹீரோட்ட பண்ண மாதிரி ரீனாவை தடுக்கலான்னு பார்த்தா ஷோல்டரை ஷிஃப்ட் பண்ணி ரீன் அதுல இருந்து எஸ்கேப் ஆயிருந்தான். காரிசுவோட பிளைண்ட் ஸ்பாட் வழியா வந்து டக்கு நம்ம ஹீரோ வந்து பாலை புடுங்கிட்டு போயிருந்தான். நம்ம ஹீரோ கூட லிங்க் அப் பண்ண நானும் சேவோ ஹீரோயோ இருக்காங்க. ஸோ அவங்கள யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ கோல் போஸ்ட் கிட்ட போறான். ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்மேட்டை கிரியேட் பண்ணி இவங்க அப்படியே பாஸ் பண்ணி பாலை கொண்டு போய்கிட்டே இருக்காங்க. ஆப்போசிட் டீமால இவங்களை தடுக்க முடியல. இப்போ ஹீரோ கிட்ட பால் இருக்கப்போ டக்குன்னு சீக்கிரம் அவங்க கிட்ட ஃபாஸ்டா ஓடி போறான். ஹீரோ ஒன்னு பாலை ஷீண்டோ கிட்ட கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா நம்ம ஹீரோ சைடு பாஸ் பண்ணி ஆகணும். பட் ஷீண்டோ சைடுமே வந்துட்டு ஒரு பர்சன் அவனை பிளாக் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் ஷீண்டோ கிட்ட பாலை பாஸ் பண்ணாலும் ஷீண்டோவால கோல் போட முடியாது. நான் அந்த இடத்துக்கு போனா நான் கோல் போட்டுடலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான்.
ஹீரோ நினைச்ச மாதிரியே பால் அந்த இடத்துக்கு வருது. பட் ஆனால் நம்ம ஹீரோவோட டைரக்ட் ஷாட்ல ஜஸ்ட்ல ஒரு சின்ன கேப்ல பால் மிஸ் ஆகி போயிருது. பிசிக்கல் அபிலிட்டியில ஒரு இன்ச் கம்மியானதுனால பால் மிஸ் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோக்கு செம டென்ஷன் ஆகுது. ரென் எங்க ஒரு பக்கம் காரிசோ தடுத்துக்கிட்டு இருக்கான். பட் அவனை தாண்டியோ ரென் ஓடி வந்துட்டு இருக்கான். ரென் நீ தான் இதை பண்ணியாகணும்னு நம்ம ஹீரோ பாக்குறான். அதே மாதிரி ரென்னும் கோலை போட்டுருதான். அந்த மிஸ்டர் ஆவரேஜ் அவன் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து உங்க டீம் வேற லெவல் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லி காரிசோ வந்து நம்ம ஹீரோவை மென்ஷன் பண்றான். ரென் அண்ட் ஷீடோ ஒரு டீம் அப்பா இருந்தாங்க அப்படின்னா ஹீரோ ஹியோரி அண்ட் நானசே கூட டீம் அப் பண்ணிக்கலாம்.
நம்ம இந்த
டாப் 6 பிளேயர்ஸுமே உங்களோட எதிரி தான், அவங்கள எதிர்த்து நீங்க கோல் போடணும் அப்படின்னு ஈகோ சொல்லியிருப்பான். சாரிப்பா அந்த இடத்துல தான் என்னால் பாஸ் பண்ண முடிஞ்சது அப்படின்னு சொல்லி ஹியோரி சொன்னா. நீ பால் பாஸ் பண்ணதெல்லாம் பர்ஃபெக்ட் தான், என் பிசிக்கல் அபிலிட்டி தான் கம்மியா இருக்கு, என் மைண்ட் ஒர்க் ஆகிற ஸ்பீடுக்கு என் பாடியால கேட்ச் அப் பண்ண முடியல நம்ம ஹீரோ சொன்னா. அப்ப நீ யோசிச்சு மூவ் ஆகாம உன் பாடியை இன்ஸ்டிங்க்ல மூவ் ஆக விடு, யோசிக்கிற அதே டயத்துல உன் பாடியை மூவ் பண்ணு அப்படின்னு சொல்லி ஹியோரி சொல்றான்.
நீ
பட் இது பாசிபிளா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் அதுதான் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். இப்போ இந்த ஒரு கோலை எந்த டீம் போடுறாங்களோ அவங்க தான் ஆப்வியஸ்லி வின்னர். இப்போ காரிசுவும் நம்ம ஹீரோவை டார்கெட் பண்றதை விட்டுட்டு ரென்னு டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். பட் அதுக்கு நம்ம ஹீரோவையும் விட்டு கொடுக்கறதா இல்ல. பாலை பிடிங்கி அவன் லாங் ஷாட்டா ஏம் பண்ணா டக்குன்னு சீக்கிரி பாலை எடுக்கிறதுக்கு போறான். பட் அதுக்குள்ள ஷீண்டோ ஏர்லயே வந்து பாலை பிடுங்கிட்டான். நான் கோலை போடணும்னா எந்த ஸ்பாட்டுக்கு போகணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஃபாஸ்டா ஓட ஆரம்பிக்கிறான். நானே டக்குன்னு அந்த பாலை எடுத்து நம்ம ஹீரோக்கு பாஸ் பண்ணுவோம். இதுதான் என் லாஸ்ட் சான்ஸ், என் பிசிக்கல் அபிலிட்டியை நான் அந்த இடத்துக்கு கொண்டு போகலன்னா ஹீரோ சொன்ன மாதிரி என் பாடியோட ரீஃப்ளெக்ஸை நான் யூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ போறான். அப்படி என் பாடியால அதை பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சா காரிசோ டக்கு நம்ம ஹீரோவை தடுக்கிறதுக்கு வந்துருதான். ஈசுக்கு இந்த பக்கம் பாஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி ரீன் ஃபாஸ்டா ஓடிட்டு இருக்கான். இவங்களுக்கு பின்னாடி நானசே வந்துட்டதுனால ஈவன் பின்னாடி கூட பாஸ் பண்ணி முன்னாடி கொண்டு வந்துக்கிடலாம். அப்படியே பாலை கொண்டு போய் ஹியோரி கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ 3 பேர் கோல் போஸ்ட் நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. ஹியோரி யார்கிட்ட பாலை பாஸ் பண்ண போறான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆர்வமா பாக்குறாங்க. இந்த இடத்துக்கு போனா ஆப்வியஸ்லி என்னால கோல் போட முடியாது, கொஞ்சமா மிஸ் ஆயிரும். ஸோ நான் போக வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லி எந்த ஸ்பேஸ் ஃப்ரீயா இருக்குன்னு நம்ம ஹீரோ பார்த்தா எந்த ஸ்பேஸுமே ஃப்ரீயா இல்ல. என் திங்கிங் ரொம்பவே ஸ்லோவா இருக்குது, இன்னும் ஃபாஸ்டா திங்க் பண்ணி பால் எங்க வரப்போகுதுங்கிறத நான் கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஹியோரி பாலை காலில் எந்த சைட்ல எந்த பொசிஷன்ல வச்சிருக்காங்கிறத நம்ம ஹீரோ கால்குலேட் பண்ணி பால் இந்த இடத்துக்கு தான் வரும் அப்படின்னு ரென் ஷீண்டோர் ரெண்டு பேரையும் தாண்டிக்கிட்டு நம்ம ஹீரோ மொத ஆளா போயிட்டு அந்த கோலை கரெக்டா போட்டுருதான். ஸோ ஃபைனல் கோலை நம்ம ஹீரோ போட்டு ஒரு வழியா நம்ம ஹீரோவோட டீம் ஜெயிக்கிறாங்க. டீம் ஏ தான் வின்னர் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்றாங்க. ஈசக்கி அது உண்மையிலேயே வேற லெவல்பா அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்ம ஹீரோவை வந்து பாராட்டுறாங்க. அதுலயும் ரென்னையும் ஷீண்டோவையும் தாண்டிக்கிட்டு போய் அட்டாக் பண்ண பிறகு வேற லெவல் நானசி சொன்னா அதை நான் எப்படி பண்ணேன்னு எனக்கே தெரியல, என் ரீஃப்ளெக்ஸ்ல பாடி ஆட்டோமேட்டிக்கா மூவ் ஆயிடுச்சு நம்ம ஹீரோ சொல்றான். ஈசகி உன்னோட அந்த எக்ஸ்ப்ளோஷன் அது உண்மையிலேயே வேற லெவல்பா அப்படின்னு சொல்லி ஷீண்டோவும் வந்து பாராட்டுறான். அவன் ஏதோ லக்கில் அதை என்கிட்ட இருந்து புடுங்கிட்டான் அவ்வளவுதான். ஈசகி நீ என்ன கடுப்பேத்திக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அங்க இருந்து போறான். நான் அதை எப்படி பண்ணேன்னு எனக்கே தெரியல, பட் இந்த பவரை என்னோட கான்சியஸ் மூலமா நான் மாஸ்டர் பண்ணி ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சா இதுதான் அந்த ஃப்ளோ ஸ்டேட், நீ அதை கொய்க்கா புரிஞ்சுக்கிட்டேன்னா நல்லது ஈசகி அப்படின்னு ஈகோ பாக்குறான். இப்போ அடுத்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. டீம் சி விளையாட போறாங்க. அதுல ரியோ செலக்ட் ஆகுறான். அவன் கூட திரும்ப விளையாடுற நேரம் வந்துருச்சு நாகி அப்படின்னு ரியோ பாக்குறான். என்ன ரியோ நம்ம போலாமா அப்படின்னு சொல்லி யோகிமியா கேட்கவும் நான் தயார் தான் அப்படின்னு சொல்லி நாகி சொல்றான். இப்போ ப்ளூ லாக்கோட அடிஷ்னல் டைமை நமக்கு காமிக்கிறாங்க. ஆமா ஓட்டையா, நீ எதுக்கு எல்லாரும் நிஞ்சான்னு கூப்பிடுறாங்க, நீ என்ன நிஞ்சா ஃபேமிலியில இருந்து வந்திருக்கியான்னு கேட்கவும் நிஞ்சா ஸ்டைல் கிஸ் அப்படின்னு சொல்லி அவன் காமெடி பண்ணிட்டு தெரியுறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஆக்சுவலி இந்த அடிஷ்னல் டைம் எல்லாமே ஓரளவுக்கு காமெடியா இருந்துச்சுன்னா கூட ஆப்வியஸ்லி நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். பட் எல்லாமே கொஞ்சம் மொக்கையாக தான் போகுங்கிறதுனால தான் ஈவன் டைம் இன்க்ரீஸ் ஆகலைனாலும் பரவாயில்லன்னு நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணாமல் விட்டுருந்தேன். ஸோ ஒரு வழியாக எப்படியோ நம்ம ஹீரோ ஒரு கோலை போட்டுட்டான். U20 மேட்ச்சுக்கு நம்ம ஹீரோவை செலக்ட் பண்ணுறாங்களா இல்லை சப்ஸ்டிடியூட்டாக போக போகிறானா என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.